நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி கறி குழம்பு. பாருங்கள், அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மல்லி இலை, பூண்டு, பச்சை மிளகா, மிளகாத்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை இருக்குது. இப்போ தேங்காவை அரைச்சிக்கலாம். கோழி கறியை பொரித்து வைக்க போகிறேன் இன்றைக்கி. வாங்க கோழி பொரிக்கிறத பார்க்கலாம். கோழி பொரியல் மஞ்சத்தூள், உப்பு உப்புத்தூளும் போட்டு பொரிக்கிறேன். பொரித்து குழம்பு. அது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் மிக்சியில் போட்டு அரைக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய் அரைச்சாச்சு. வாங்க கோழி பொரிஞ்சிச்சான்னு பார்க்கலாம். கோழியும் பொரிஞ்சிருச்சு. கோழி பொரிஞ்சிருச்சு நண்பர்களே, பொரிஞ்சிருச்சு. வாங்க தேங்காய் பாலை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காயும் வடித்து எடுத்தாச்சு.
தேங்காய் பால் பாருங்கள், தேங்காய் பால் தேங்காய் பால் கறி தான் இன்றைக்கி கோழிக்கு போட போகிறேன். தேங்காய் பால் தேங்காய் பால் தான் இன்றைக்கி கோழி குழம்பு வைக்க போகிறேன் நண்பர்களே, பாருங்கள். இப்போ தக்காளியும் வெள்ளைப்பூடையும் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன் நண்பர்களே, பாருங்கள். தக்காளி போட்டேன், வெள்ளைப்பூடை போட போகிறேன். பாருங்கள், வெள்ளைப்பூடு போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். தேய்ச்சி அதோடு சேர்த்து கொஞ்சம் மிளகு அதையும் போட்டாச்சு. வாங்க அரைச்சிக்கலாம். நல்லா நேகாக மிக்சரில் போட்டு நேரம் போட மாட்டேன். பாருங்க நண்பர்களே, வெள்ளைப்பூடையும் தக்காளியும் அரைச்சாச்சு, மிளகும் போட்டு. வாங்க குழம்பு வைக்க போகலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க கடுகு வெந்தயம் சீரகம் பட்டையை போட்டாச்சு. அதோட காஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. அதோட வெள்ளைப்பூடையும் போட்டாச்சு. பாருங்க, வெள்ளைப்பூடும் போட்டேன். கிண்டி விட்டாச்சு. பானை வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா வெங்காயம் பச்சை மிளகா போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு.
கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. அதோடு சேர்த்து மல்லி இலையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த பாருங்கள், மல்லி இலை போட்டாச்சு. நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி வைக்கலாம் அப்படியே. நண்பர்களே, பொரிச்ச கோழி கொண்டாந்துட்டு அதில் ரெண்டு கரண்டி தயிர் போட்டுக்கலாம். பாருங்க, தயிர் தயிரை போட்டு நல்லா பெசரிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பொரிச்ச கோழியை போட்டுக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் மிளகுத்தூள் சிக்கன் மசாலா, மல்லித்தூள் போட்டாச்சு.
السلام عليكم. الو.
தூத் கலாஸ் கலாஸ்
ஓகே.
ரவிசக்கரை அதையும் போட்டு கிண்டி விட்டாச்சு. வாங்க, தக்காளி அரைச்சது.
السلام عليكم.
வாங்க நண்பர்களே, தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றுற
خليك
தேங்காய் பால் ஊற்றியாச்சு. கிண்டி விடலாம்.
لازم عليك ابو علي.
இப்போ மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. வேறு உப்புத்தூள் உப்புத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கோழிக்குழம்பு ரெடி நண்பர்களே. கோழிக்குழம்பு சமையல் முடிஞ்சது. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.